வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது யாரை பற்றி அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ஜிந்தர் மகாலுக்கும் நம்மளுடைய ஹூக்குக்கும் இருக்கிற ஒரு கான்ட்ரவர்ஷல் தான். அதாவது இப்போ நம்மளுடைய ஹூக் வந்து ஏஇடபிள்யூவோட FTW சாம்பியனாக இருக்கார். அதாவது இப்போ நடந்த ஆல் இன் பேப்பரில் நம்மளுடைய கிறிஸ் ஜெரிக்கோவை பீட் பண்ணி நம்மளுடைய ஹூக் வந்து FTW champion ஆகிட்டார். அது இல்லாமல் இப்போ நம்மளுடைய ஜிந்தர் மகாலும் WWEல இல்லை. இவரும் நம்மளுடைய ஜிந்தர் மகாலும் வெளி ரெஸ்லிங் கம்பெனியில் தான் சும்மா ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சலாக போயிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி WWEலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சல் நம்முடைய ஜிந்தர் மகாலுக்கும் ஹூக்குக்கும் நடந்துச்சு. என்ன ஒரு கான்ட்ரவர்சல் நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், அதாவது ஹூக்கு வந்து AEWல ஒர்க் பண்ணுறான். ஆனால் ஹூக்கு வந்து 28 மேட்ச்சு AEWல வந்து விளையாண்டுருக்காரு. ஆனால் ஒரே ஒரு மேட்ச்சில் மட்டும்தான் ஹூக்கு வந்து தோற்றுருக்கான். ஆனால் ஜிந்தர் மகால் வந்து WWEக்கே வர்றதில்ல. ஆனாலும் இப்போ எடுத்தோடனே மெயின் சாம்பியனுக்காக மோத போகிறான். அதாவது இவன் வந்து வின் பண்ணுவானா வின் பண்ண மாட்டானா அப்படிங்கிற மாதிரி இதாவது இன்டர்நெட்டில் வந்து ரொம்பவும் ஒரு பேசு பொருளாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது என்ன தான் இருந்தாலும் ஹூக்கு வந்து என்றைக்குமே மேலே தான், அதாவது ஜிந்தர் மகால் வந்து கீழே தான் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கான ஒரு கான்ட்ரவர்சல் அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு டீப்பாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த ஒரு டீப்பாக வைக்கிறதுனால இப்போ எல்லாமே ஃபேன்ஸும் சரி, இல்லை AEW என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது நம்முடைய ஹூக்குக்கும் நம்முடைய ஜிந்தர் மகாலுக்கும் AEWல வந்து ஒரு ட்ரீம் மேட்சை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவில் இருக்காங்களாம். ஏன்னா இப்போ நம்ம ரெண்டு பேருமே வந்து இப்போ ஹூக்கு வந்து AEWல இருக்கார், நம்மளுடைய ஜிந்தர் மகால் வந்து வெளியில் ரெஸ்லிங்கில் தான் ஒரு ஃப்ரீ ஏஜெண்டாக தானே இருக்கார். அதனால் கண்டிப்பாக நம்முடைய டோனிகான் வந்து நம்முடைய ஜிந்தர் மகாலை AEWல கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணி நம்முடைய குந்தருக்கும், அதாவது நம்முடைய ஜிந்தர் மகாலுக்கும் நம்மளுடைய ஹூக்குக்குமான ஒரு மேட்சை வந்து AEWல நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கான். ஆனால் இந்த மேட்ச்சு உண்மையிலுமே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய டோனிகானும் ரொம்பவே ஆசைப்படுறாராம். நீங்கள் எப்படி ஆசைப்படுறீங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி சொல்லுங்கள். அது இல்லாமல் இந்த மேட்ச் நடக்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த மேட்ச் நடந்தால் எத்தனை பேர்த்திற்கு பிடிக்கும் அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிடுங்க. அடுத்ததாக உங்களோட மெயின் ஈவெண்ட் ஜே உசோ வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை WWEல படைச்சு தள்ளிட்டா இருப்பான். யாருமே பண்ண முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அதாவது WWEல வந்து என்ட்ரன்ஸ், அதாவது எந்த ரெஸ்லரோட என்ட்ரன்ஸ் வந்து ரொம்பவும் பிடிச்சிருக்கு, அதாவது ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப ரீச் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய ஜே ஊசோவோட அந்த என்ட்ரன்ஸ் தான். அதாவது அந்த ஈட் மூமெண்ட் தான் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவும் பிரபலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த என்ட்ரன்ஸ் தான் நம்பர் 1 பிளேஸில் இருக்குது. நம்பர் 2 பிளேஸில் யார் இருக்கா அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய ராக்கு, அப்புறம் 3வது பிளேஸில் நம்மளுடைய செத்ரோன்ஸு, 4 வந்து நம்மளுடைய கோடி, அதாவது நம்மளுடைய கோடி ரோட்ஸு, 5 வந்து சாட் கார்கில், அதுக்கப்புறம் நம்மளோட ஒயிட் சிக்ஸு, அப்புறம் ட்ரிக்ஸ் வில்லியம்ஸ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் இதில் நம்பர் 10ல் யார் இருக்கா அப்படின்னு கேட்டால் அவங்களோட ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான் இருக்கார். அதாவது 10வது இடத்துல நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் இருக்கார். அதே அந்த பிளட் லைனில் அந்த பழைய மெம்பரான நம்மளுடைய ஜே உசோ வந்து அதாவது நம்பர் 1 பிளேஸில் இருக்கார். எந்த அளவுக்கு நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் கூட இருந்து இப்போ நம்மளுடைய ஜே பிரிஞ்சு போய் எந்த பிளேஸில், அதாவது நம்பர் 1 பிளேஸில் இருக்கார். அதாவது டாப் 1 பிளேஸில் நம்மளுடைய ஜே உசோ இருக்கார். உங்களோட ஓடிசி அதாவது ஒரிஜினல் ட்ரைபல் சீஃப் வந்து நம்பர் 10ல் இருக்கார். வந்து ரிக்கிஷே வந்து இப்போ நம்மளுடைய டபுள் டபுள்யூ மேலே ரொம்பவும் கோவத்தில் இருக்காராம். என்னடா ரிக்கிஷே வந்து டபுள் டபுள்யூ மேலே கோவமாக இருக்கார் அப்படின்னு கேட்டால், அதாவது டபுள் டபுள்யூ வந்து ஜே உசோவை கரெக்டாக யூஸ் பண்ண மாட்றாங்க, அதே மாதிரி ஜிம்மி உசோவையும் கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி டபுள் டபுள்யூ மேலே இப்போ நம்மளுடைய ரிக்கிஷே வந்து ரொம்பவும் காண்டில் இருக்காராம். ஏன்னா அந்த டேக் டீமாக இருந்தாங்க, அதாவது ஜே ஜிம்மி இருந்தாங்க, அவங்கள பிரித்து இப்போ வந்து டபுள் டபுள்யூ ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு பிரித்து வந்து எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே கொடுக்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்மளுடைய ரிக்கிஷே வந்து ரொம்ப கோவப்படுறாராம் நம்மளோட டபுள் டபுள்யூ மேலே. அதாவது அந்த டேக் டீமாக இருந்தாங்க, பிரிஞ்சு வந்து இப்போ ஜிம்மிக்கு வந்து எந்த ஒரு ஸ்டோரி லைனுமே இல்லாமல் எந்த ஒரு சாம்பியன்ஷிப்க்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காம டபுள் டபுள்யூ வந்து ரொம்பவும் ஒரு மோசமாக தான் ஜிம்மியை வச்சுருக்காங்க. அதேமாதிரி இப்போ ஜே வந்து இப்போ சிங்கிள் புஷ்ஷில் இருந்தாலும் அவனுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது தரமாட்டுறாங்க. அது இல்லாமல் அவனுக்கான ஒரு தரமான ஒரு ஸ்டோரினா டபுள் டபுள்யூ தரமாட்டுறாங்க. அதாவது இப்போ வந்து மணி இன் the bank நடத்தி முடித்தாங்க, அதில் கூட ஈட் மணி இன் the bank அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய ஜே உசோ வச்சு தான் இது பண்ணாங்க. அது வந்து அதிகமாக சேல்ஸ் ஆச்சு. அது இல்லாமல் ஜே உசோ வந்து டபுள் டபுள்யூக்கு வந்து அதிகமான ஒரு பெனிஃபிட்டை வந்து ஆனால் தரான். ஆனால் டபுள் டபுள்யூ வந்து அவனுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தரமாட்டுறாங்க. அதாவது சாம்பியன்ஷிப்க்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டபுள் டபுள்யூ தரமாட்டுறாங்கிறாங்க. அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச அந்த மணி இன் த பேங்கில் கூட நம்முடைய அதிகமான வருமானத்தை ஈட்டினாங்க. அதாவது அந்த ஈட்டு மணி இன் த பேங்க் அப்படிங்கிறது அதிகமாக இது பண்ணாங்க. அந்த மணி இன் த பேங்கை கூட நம்முடைய ஜே உசோவை வின் பண்ண வச்சிருக்கலாம். ஆனாலும் டபுள் டபுள்யூ அது பண்ணாமல் வேறு ஒரு ரெஸ்லரை வின் பண்ண வச்சு அந்த சாம்பியன் அதாவது அந்த மணி இன் த பேங்குக்கான ஒரு மவுஸையும் சரி குறைச்சிட்டாங்க. அதே இல்லாமல் அதை அன்னைக்கே லாஸ் பண்ண வச்சு ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க. இது இல்லாமல் அதாவது இது வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பேப்பரிங்கை நீங்கள் வைக்காமலே இருந்திருக்கலாம், அதை லாஸ் பண்ணுறதுக்கு அந்த அதாவது அதை நடத்தாமே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்முடைய ரிக்கிஷை வந்து ரொம்பவும் கோவப்படுறாராம். ஏன்னா அவர் பண்ணுறது நியாயமான விஷயந்தான். ஆனால் நம்முடைய ஜே உசோ வந்து அதிகமான ஒரு பெனிஃபிட்டாக நம்ம டபுள் டபுள்யூக்கு தராரு. ஆனாலும் நம்முடைய டபுள் டபுள்யூ வந்து இவருக்கான ஒரு பெனிஃபிட்டை தராங்களா அப்படின்னு கேட்டால் அது இல்லவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னு ஜே உசோ வந்து அந்த மணி இன் த பேங்கை வின் பண்ணியிருந்துருக்கலாம். வின் பண்ணி கூட அதுக்கப்புறம் போகிற போக்கில் கூட வின் அதாவது அவர் வேர்ல்டு சாம்பியன் ஆகாமல் இருந்தாலும் ஒரு மிட்கார்ட் டிவிஷன்லாச்சும் அவர் கேஷ் இன் பண்ணி சாம்பியன் ஆகியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் என்னோடய ஒப்பீனியன். அது கடைசியில் அது நடக்காமல் போயிடுச்சு. இது வந்து ரிக்கிஷே படுற கோவம் வந்து நியாயமானதா அப்படிங்கிறத உங்களோட கருத்தை நான் சொல்லுங்கள். இருக்கிறதுலையே ரொம்பவும் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட்டு எதுன்னு கேட்டால் கண்டிப்பாக இது நான் 100க்கு 99% இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட்டுன்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ ரோமன் ரெயின்ஸோட அந்த ஓஜி பிளட்லைனில் நம்முடைய ஜே இணைய போகிறாரா இல்லை நம்முடைய ஜில்லா ஃபோட்டோ இணைய போகிறாரா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு தாட் வந்து இப்போ இன்டர்நெட்டில் ரொம்பவும் பயங்கரமாக போய்கிட்டுருக்கு. ஏன்னா இப்போ வந்து நம்முடைய ஜேக்கு வந்து அந்த ரா பிராண்டில் வந்து இன்டர் கண்டோ சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு டோர்னமெண்ட் போயிட்டுருக்கு. இதில் ஃபஸ்ட்டாக நம்மளுடைய ஜே ஊசோ தான் குவாலிஃபை ஆகியிருக்காரு. அதுக்கு வந்து நம்மளுடைய, அதாவது இப்போ வந்து ஐசி டைட்டில் வச்சுருக்காருல நம்மளுடைய பிரான் பிரேக்கர், அவர் சொல்லியிருக்காரு. அதாவது நம்முடைய ஜேவை வந்து வம்பிழுத்துருக்காரு. அதாவது ஜே, நீ வந்து நம்பர் 1 கண்டரில் வந்து நீ வந்து குவாலிஃபை ஆகிட்ட, ஆனாலும் நீ வந்து என்கிட்ட வந்து மோதுறதுக்கான ஒரு தகுதி வந்து உனக்கு இல்லை. அதாவது உங்கள் குடும்பத்துக்கே யாருக்குமே இல்லை. அதாவது நீங்களாம் வந்து இன்ன வரைக்கும் எங்களோட ஃபேமிலியில் வந்து ஒருத்தரை கூட நீங்கள் பீட் பண்ணதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பிரான் பிரேக்கர் வந்து நம்முடைய ஜிம்மியோட குடும்பத்தை இழுத்துருக்காரு. அதாவது அவங்களோட பிளட் லைனில் இருக்க எல்லாத்தையுமே இழுத்துருக்காரு. இது வந்து போகிற ஸ்டோரி லைனில் பார்த்தா இது வேறு பக்கம் ஒரு ஸ்டோரி லைன் போகுமாக்கு. அதாவது இவனுக்கு என்னென்னா டைட்டிலுக்கு டைட்டில் மேட்ச் நடக்கும் அப்படின்னு பார்த்தா இவனுங்க வந்து இவனோட குடும்பத்தை பற்றிலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் எனக்கே ஆனால் இந்த மேட்ச் பார்க்கறதுக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இதுக்கு வந்து நம்மளுடைய ஜில்லா ஃபாட்டு வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. அதாவது நீ ரொம்ப ஓவராக ஆடாத, கண்டிப்பாக இது வந்து ரொம்ப காலத்துக்கெலாம் நிலைக்காது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஜில்லா ஃபாட்டு சொல்கிறார். அதாவது நீ வந்து ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இரு, அதாவது நீ வந்து ரொம்பவும் நீ கேர்ஃபுல்லாக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜில்லா ஃபாட்டு வந்து இப்போ நம்மளுடைய பிரான் பிரேக்கருக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. அதாவது இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்முடைய ஜே வந்து WWE தான் இருக்கார், அதேமாதிரி பிரான் பிரேக்கரும் WWE தான் இருக்கார். இதில் வந்து சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு ஜில்லா பாட்டு வரணும்? அப்போ ஜில்லா பாட்டு வந்து WWE ஒரு கான்ட்ராக்டில் இருக்காரா இல்லை? அதாவது நான் அந்த ஓஜிபியில் வந்து நம்முடைய சேமிசன் வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்முடைய ஜே இணையறாரு அப்படின்னு கேட்டால், அப்போ நம்முடைய ஜில்லா பாட்டும் இணைவாரா? அதாவது நம்முடைய ஜே ஊசோ WWEக்கு வர்றப்ப, அதாவது அந்த ஐசி டைட்டில் டோர்னமெண்ட் நடக்குதுல்ல, இதில் ஒரு வேளை நம்முடைய பிரான் பிரேக்கர் கூட நம்முடைய ஜே தான் மோதுற மாதிரி இருந்தால் அப்போ ஜேக்கு உதவுற விதமாக நம்முடைய ஜில்லா பாட்டு வருவாரா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இவங்க WWEல இருக்காங்க, அதனால் இவங்களுக்கான ஒரு கான்ட்ரவர்சல் போகுது, ஓகே. ஆனால் இப்போ நம்முடைய ஜில்லா பாட்டு சொன்னதுனால ஒருவேளை நம்முடைய பிரான் பிரேக்கர் கூட நம்முடைய ஜே மோதுறப்ப கண்டிப்பாக நம்முடைய ஜில்லா பாட்டு வருவார். அதாவது நம்முடைய பிரான் பிரேக்கருக்கு மோதுறப்ப நம்முடைய ஜேக்கு உதவியாக வருவார் அப்படின்னு இன்னொரு அப்டேட்டும் சோஷியல் மீடியாவில் ரொம்பவும் ஒரு வைரலாக போய்கிட்டுருக்கு. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நம்முடைய சோலோ சிக்கா இருக்கார்ல, அவரோட அடுத்த கோல் யாருன்னு கேட்டால் நம்முடைய ஜே தானா. அதாவது இப்போ நம்முடைய ஜே வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து, அதாவது இப்போ நம்முடைய ஜேக்கும், அதாவது ஜே ஜிம்மி வந்து ஒரு டாக் டீம் மேட்ச் விளாண்டாங்களா, நம்முடைய ஜே ஜிம்மி விசஸ் நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் சோலோவும் ஒரு டாக் டீம் மேட்ச் விளாண்டாங்களா, அந்த மேட்சை வந்து நம்முடைய சோலோ வந்து அவரோட இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியாக போட்டிருக்காரு. அதாவது நம்முடைய சோலோ சிக்கா வந்து நம்மளுடைய ஜேவை வந்து அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. இதை அதாவது நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் வந்து அவரோட சோலோவோட ஐடியை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்டோரி இருக்கும். அதை நீங்களே பார்த்து கரெக்டாக தெரிஞ்சுக்குவீங்க. இதில் சம்மந்தமே இல்லாமல் நம்மளுடைய சோலோ வந்து நம்மளுடைய ஜேவை வந்து அடிக்கிற மாதிரி அந்த ஸ்டோரியை போட்டதுனால அப்போ ஒருவேளை நம்மளுடைய பிரான் பிரேக்கருக்கும் நம்மளுடைய ஜேக்கும் அந்த மேட்ச் நடக்கிறப்ப நம்மளுடைய சோலோ சிக்காவோட அந்த ஒரு இன்வால்மெண்ட் கூட அந்த மேட்ச்சில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஒரு கேள்வி வருது. அப்படி இருக்குமா? அப்படி ஒரு வேளை நம்மளுடைய சோலோ சிக்காவோட அந்த ஒரு இன்வால்மெண்ட் வந்து அந்த மேட்ச்சில் இருக்குது அப்படின்னா, ஒருவேளை அந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய ஜே தான் வின் பண்ண போகிறான், அதாவது ஜே வந்து அந்த ஐசி டைட்டிலை வந்து வின் பண்ண போகிறான் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து நம்முடைய சோலோ வந்து, அதாவது சோலோவோ இல்லை அவங்க பிளட் லைனில் இருக்க எல்லாருமே வந்து அட்டாக் பண்ணுறப்ப அதனால கூட நம்மளுடைய ஜே வந்து அந்த இது நம்முடைய ஜே வந்து அந்த டைட்டிலை தோக்கலாம். தோக்கறனால கூட அப்போ கூட நம்மளுடைய ஜில்லா பாட்டு கூட வருவார் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது ரொம்பவும் கரெக்டாக போய்கிட்டு இருக்கனால, ஏன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சோலோவோட அடுத்த குறி வந்து நம்மளுடைய ஜே மேலே தான். ஏன்னா ஜே மேலே அந்த குறியை வச்சா தான் அதாவது நம்முடைய ஜேவை அட்டாக் பண்ணால் மட்டும்தான், நம்முடைய சோலோ வந்து நம்முடைய ஜே உசோ அட்டாக் பண்ணால் மட்டும்தான், அட்டாக் பண்ணுறனால கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் கூட அந்த ஒரு பழைய பிளட்லைன் ரியூனியன் ஆகும். அதாவது நம்முடைய சோலோவால் ரியூனியன் ஆகும். அதாவது அந்த ஐசி டைட்டிலுக்கான மோதுறப்ப அது வந்து நம்மளுடைய சோலோ வந்து அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்டோரி லைன் ஆகும். அதாவது இந்த ஸ்டோரி லைனை விட்டு ஒட்டு மொத்தமாகவே விலகிட்டு நம்முடைய ஜே வந்து முழுக்க முழுக்க கூட அந்த பிளட் லைன் ஸ்டோரி லைனில் இன்வால்வ் ஆகலாம். அதாவது ரோமன் ரெயின்ஸ் கூட ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ஒரு ஸ்டோரி லைன் அப்படிங்கிறது இப்போ இன்டர்நெட்டில் ரொம்பவும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. ஆனால் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா கண்டிப்பாக நம்முடைய ஜே வந்து ரோமன் ரெயின்ஸ் கூட கூடிய சீக்கிரத்தில் இணைஞ்சிருவாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. நம்முடைய ஜே இணையிறது இல்லாமல் நம்முடைய ஜில்லா பாட்டும் கூட வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட இணைஞ்சிருவாரோ அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒரு தாட்டு. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கரெக்டாக சொல்லுங்கள் நண்பா. ஆனால் என்ன ஏது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா பாதி பேர் கேட்பானுங்க, கேட்குற நாயெல்லாம் நிறையா இருக்குது. அந்த நாய்ங்களுக்கெல்லாம் செருப்பால் அடிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் நான் சொல்கிற பதில், அதாவது ரெஸ்லிங் நாலேஜ் இருக்கா அப்படின்னு ஒரு நாய் வந்து கேட்டிருந்துச்சு. உனக்கு என்னடா ஃபஸ்ட்டு தெரியும் ரெஸ்லிங் நாலேஜ் அப்படின்னா? அதாவது டபிள்யூடபிள்யூல வந்து எத்தனை பேப்பர் இருக்குது அப்படின்னு தெரியுமா? அதில் மெயின் பேப்பர் என்ன அப்படின்னு தெரியுமா? இல்லை டபிள்யூடபிள்யூல எத்தனை ரெஸ்லர்ஸ் இருக்காங்கன்னு தெரியுமா? அவங்களோட பேர் ஃபஸ்ட்டு உனக்குலாம் தெரியுமாடா? ஃபஸ்ட்டு நீலாம் ரெஸ்லிங் அப்படிங்கிறது எத்தனை வருஷத்தை நீ பார்த்துருக்க சொல்லு. இப்போ வந்து சும்மா வந்து நீலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிய, அதாவது உனக்கு ரெஸ்லிங் நாலேஜ்லாம் இருக்காடா அப்படின்னு கேட்குறியா? உனக்கு என்னடா தெரியும் ரெஸ்லிங் நாலேஜை பற்றிய? ஏன்டா நாங்களாம் எப்போலேருந்து ரெஸ்லிங் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாமல் உங்களுக்குலாம் தெரியுமாடா? ஒரு யூடியூபராக ஒரு சேனலை ரன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? என்கிட்ட ஒருத்தன் கமெண்ட் செக்ஷனில் கேட்டான், அவனுக்கு நான் அந்த கேள்வியை கேட்குறேன் நான். அதாவது ரெஸ்லிங் நாலேஜ் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டான்ல, அவனுக்கு நான் கேட்குறேன்னு, ரெஸ்லிங் நாலேஜ் தெரியுமா அப்படின்னு கேட்குறிய, மணி இந்த பேங்க் பேப்பரி அப்படி இருக்குல்ல, அந்த மணி இந்த பேங்க் பேப்பரையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கொண்டுட்டு வந்தா, இது எந்த வருஷம் கொண்டுட்டு வந்தாங்க, இது எந்த ரெஸ்லர் கொண்டுட்டு வந்தாங்க, இது எதனால் கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு விளக்கத்தை எனக்கு சொல்லு, சரியா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஏன்னா வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்த கூட வீடியோவுக்கு லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க.